ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். May Matha Rasipalan ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. மாதம் பிறப்பு என்பது பலருக்கும் உற்சாகமான நாள். குடும்பத்தில் குதூகலம் நிலவும் நாள். திட்டமிட்டு குடும்பத்தை நடத்த பட்ஜெட் போடுவதற்கு தேவைப்படும் நாள். உங்கள் நிதிநிலை எப்படி இருக்கும்? உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உங்கள் பயணங்கள் ஆதாயங்கள் பெற்று தருமா? உங்கள் அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் போன்ற உங்களின் பல கேள்விகளுக்கான பொதுவான பதிலை நீங்கள் முன்கூட்டியே அறிந்து உங்கள் இந்த மாத வாழ்க்கை பயணத்தை திட்டமிட இந்த மாத ராசி பலனை காணுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுவாக உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். இதில் மாதத்தின் இரண்டாம் பாகம் நல்ல பலன்களை தருவதாக தெரிகிறது. இந்த மாதம் சூரியன் ஐந்தாவது வீட்டில் உச்சமான நிலையில் மாதத்தின் முதல் பகுதியில் பெயர்ச்சிப்பார். ஐந்தாவது வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் சூரியன் உங்களுக்கு சராசரி அல்லது கலவையான முடிவுகளை தரக்கூடும். அதே சமயம் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரியனின் பெயர்ச்சி நல்ல பலனை தரும். செவ்வாயின் பெயர்ச்சி எட்டாம் வீட்டில் பலவீனமான நிலையில் இருக்கும். எனவே செவ்வாயின் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. புதன் பெயர்ச்சி மே ஏழாம் தேதி வரை நான்காவது வீட்டிலும் அல்லது மற்றும் அதன் பிறகு ஐந்தாவது வீட்டிலும் இருக்கும். எனவே இந்த மாதம் புதனால் கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் முற்பாதியில் குரு வலுவிழந்து இரண்டாம் பாதியில் நல்ல பலன்களை கொடுக்கலாம். சுக்கிரனின் பெயர்ச்சி பொதுவாக சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. சனியின் பெயர்ச்சி இந்த மாதம் எந்த ஒரு சிறந்த அனுகூலத்தை கொடுக்காது. அதே சமயம் ராகுவின் பெயர்ச்சி மாதத்தின் முதல் பகுதியில் பலவீனமான பலன்களையும் மற்றும் இரண்டாம் பகுதியில் நல்ல பலன்களையும் தரலாம். கேதுவின் பெயர்ச்சி இந்த மாதம் சாதகமாக அமையாது. அதாவது மே மாதத்தில் கலவையான பலன்களை பெறுவது போல் தெரிகிறது. இதில் மாதத்தின் முதல் பகுதி சாதகமான பலன்களை தரக்கூடும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் புதன் கிரகத்தின் நிலை பலவீனமாகவே இருக்கும். எனவே இந்த மாதம் வியாபாரத்தில் பெரிய ரிஸ்க் எடுப்பது சரியாக இருக்காது. ஏனெனில் இந்த மாதம் உங்கள் பணியிடத்தில் ஏற்றத்தாழ்வுகளின் தாக்கத்தை காணலாம். கல்வியில் கலவையான பலன்களை தரலாம். இதில் மாதத்தின் முற்பாதி ஓரளவிற்கு அனுகூலத்தை தருவதில் பின்தங்கியதாக தெரிகிறது. அதே சமயம் மாதத்தின் பிற்பாதியில் மாணவர்கள் கடினமாக உழைத்து நல்ல பலன்களை பெற முடியும். குடும்ப விஷயங்களுக்கு மே மாதத்தில் சராசரியை விட சற்று பலவீனமான பலன்களை பெறலாம். உங்கள் இரண்டாம் வீட்டின் அதிபதி சனி இந்த மாதம் நான்காவது வீட்டில் சொந்த ராசியில் இருக்கிறார். குடும்ப உறுப்பினர்களிடையே சமநிலையை வழங்க உதவும். பரஸ்பர வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் குறிக்கும் இரண்டாவது வீட்டையும் செவ்வாய் பார்ப்பார். இந்த மாதம் மிகவும் கவனமாக வாழ வேண்டிய நிலை ஏற்படும். மே மாதத்திற்கான உங்கள் காதல் உறவை பற்றி நாம் பேசினால், உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் இரண்டாம் வீட்டில் பலவீனமான நிலையில் இருக்கிறார். செவ்வாயின் இந்த நிலை உறவுகளில் துன்பத்தை ஏற்படுத்தும். திருமண விஷயங்களை பற்றி நாம் பேசினால் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நீங்கள் நல்ல பலன்களை பெறலாம். நிதி ரீதியாக இந்த மாதம் சில பலவீனமான முடிவுகளை தரக்கூடும். பணத்தை சேமிக்க நீங்கள் கொஞ்சம் கஞ்சத்தனமாக மாற வேண்டியிருக்கலாம், அல்லது ஏற்கனவே சேமித்த பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க சில புதிய தந்திரங்களை கடைபிடிக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்று தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் சரியான உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் உங்கள் ஆரோக்கியத்தை பெரிய அளவில் பராமரிக்க முடியும். இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை தரக்கூடும். பரிகாரம்: ஹனுமன் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்து வந்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.